Krishnagiri அருகே குள்ளன்கொட்டாய் கிராமத்தில் நடைபெற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கோரிக்கை விளக்க ஆலோசனைக் கூட்டத்தில் கே ஆர் பி அணை கட்ட நிலம் கொடுத்த வாரிசுதாரர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி அடுத்த சோக்காடி அருகே உள்ள குள்ளன்கொட்டாய் கிராமத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கிளைச்சங்கம் துவக்க விழா மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிறுவன தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. தெற்கு ஒன்றிய செயலாளர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு கிளைச்சங்க தலைவர் சிவலிங்கம், துணைத் தலைவர் காவேரி, துணை செயலாளர் நரசிம்மன், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் சத்தியமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு தமிழக விவசாய சங்கத்தின் கிளைச்சங்க பெயர் பலகை மற்றும் சங்கத்தின் கொடியையும் ஏற்றி வைத்தார். தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடுவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து விளக்க உரையும் ஆற்றினார். தொடர்ந்து காமராஜர் ஆட்சியின் போது கட்டப்பட்ட கே ஆர் பி அணை கட்டுவதற்கு நிலம் கொடுத்துவிட்டு கடந்த ஐம்பத்தி ஏழு வருடங்களாக பாறைக்கொட்டாய், சின்னகுட்டை, ஆலப்பட்டி, அகரம், குள்ளன்கொட்டாய், மோரமடுகு உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருந்து வரும் வாரிசுதாரர்களுக்கு நிபந்தனையின்றி பட்டா வழங்க வேண்டும் எனவும், யானைகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், கிருஷ்ணகிரி வனப்பகுதியில் முகாமிட்டுள்ள கர்நாடக யானைகளை விரட்டி காட்டு பன்றிகளை சுட அனுமதி அளித்து காட்டு பன்றிகளை சுட்டுக் கொல்லும் விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையினையும் பரிசாக வழங்க வேண்டும். மேலும் குள்ளன்கொட்டாய், வெங்கட்ராமன் கொட்டாய் கிராமங்களுக்கு ஒகேனக்கல் குடிநீர் மூலம் தண்ணீர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் சங்கத்தின் ஆலோசகர் நஷீர் அகமத், மாவட்ட தலைவர் வேலு, மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் சுந்தரேசன், நர்சரி உரிமையாளர் சங்க தலைவர் கண்ணையன் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய கிளை சங்க துவக்க விழாவும் ஐயா நாராயணசாமி நாயுடுவின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளும் இன்று குள்ளன்கொட்டாயிலே நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திலே ஆலோசனையின்படி எடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழக அரசு காட்டுப்பன்றியை சுட்டால் பரிசு ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்து கேரளாவிலே சென்ற ஆண்டு மூவாயிரத்தி எழுநூறு பன்னிகளை சுட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பன்னிக்கு தலா ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் தமிழகத்திலும் காட்டுப்பன்றியை சுட்டால் ஆயிரம் என்பது ரெண்டாயிரமாக பரிசு வழங்க வேண்டும். கர்நா கேரளாவிலே இப்போது ஆயிரம் ரூபாய் வழங்குவது போதாது என்று துப்பாக்கி அதை சுடுபவர்கள் கோரிக்கை வைத்ததனால் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பன்றிக்கு அரசு பரிசு வழங்குவதற்கு ஜிஓ பாஸ் பண்ண சென்று கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் அமலுக்கு வரும். அதுபோல் தமிழகத்திலும் ஒரு பன்றியை கொன்றால் ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு வழங்க வேண்டும். விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவர்கள் விவசாயம் செய்கிற அத்தனை நிலத்தையும் பட்டா போட்டு கொடுக்க வேண்டும். அனைத்து நிலங்களுக்கும் ரோடு சாலை அமைத்து குடிநீர் வசதி, வீடுகள் வசதி, தெருவிளக்கு வசதி அத்தனையும் செய்து கொடுத்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றேன்.